Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு வந்து யூனிட் 7ல இருக்கிற பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அதுக்கு முன்னாடி ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். நம்மளோட சேனல்ல கால் ஃபார் வந்த உடனே குரூப் 2 கால் ஃபார் இன்னும் கொஞ்சம் ஒரு 2 வீக்ஸ் தான் இருக்கு. ஏப்ரல் 25 கால் ஃபார் வந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் கால் ஃபார் வந்த உடனே ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்றோம். அந்த டெஸ்ட் பேட்சை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சா நீங்க மேலே இருக்கிற 2 QR கோடு இருக்கு பாருங்க. வாட்ஸ்அப் QR code ஒன்று, டெலகிராம் ஒன்று இருக்கு. இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்றை ஸ்கேன் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை ஏதாவது ஒன்றில் இருந்தாலும் ஓகே தான், இல்லை ரெண்டுலையும் ஜாயின் பண்ணாலும் உங்களோட விருப்பம் தான். ரெண்டுலேயும் ஒரே மாதிரி தான் கொஷின்ஸ் வந்து ஃபார்வர்ட் ஆகும். அதுலேயே நீங்கள் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் எல்லாமே மொத்த டோட்டல் ஃப்ரீ டெஸ்ட் பேட்சும் வந்து அந்த வாட்ஸ்அப்லேயும் டெலகிராம் சேனலோட அந்த குரூப்பில் தான் நடக்கும். அதனால நீங்கள் அந்த டெஸ்ட் பேட்சை யூஸ் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா இதில் ஆல்ரெடி ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் டைம் வந்து ரொம்ப கம்மி தான் இருக்குது, 20 நாள். அதுக்குள்ளே நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இவருக்கு வந்து மொத்தம் 3 லெசன் இருக்கு. ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான், ஏதாவது ஒரு அறிஞருக்கு வந்து ஸ்கூல் புக்கில் லெசன் இருந்தால் நான் அதவே கொடுத்துருவேன். ஓல்டு புக்கும் கொடுத்துருவோம், நியூ புக்கும் கொடுத்துருவோம். ஒருவேளை ஸ்கூல் புக்கில் அவங்க சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பாடப்பகுதியும் இல்லை அப்படின்னா நாங்களே தேவையான அதுக்கான நோட்ஸை வந்து கலெக்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு பிடிஎஃபாவும் கொடுத்துருவோம். அப்படி பார்க்கும்போது பாவலரேறு பெருஞ்சித்திரனாருக்கு 3 லெசன் இருக்கு. ஓல்டு புக்கில் ஒரு லெசன், நியூ புக்கில் வந்து 2 லெசன் இருக்கு. ஆல்ரெடி 6th new புக்கில் தமிழ் கும்மி அப்படிங்கிற ஒரு லெசனை இந்த பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதின செய்யுள் பகுதியை நடத்தி நான் போட்டிருக்கேன். பிளேலிஸ்ட்ல இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு முந்தின வீடியோவா இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து 10th new புக்ல இருக்கிற பாவலரேறு பெருஞ்சித்திரனாரோட ஒரு செய்யுள் பகுதி தான். இவரோடது எல்லாமே செய்யுள் பகுதியா தான்ப்பா இருக்கும், பாடப்பகுதி எதுவுமே கிடையாது. 3 இதுன்னு சொல்றேன் இல்லையா, 3 லெசனுமே செய்யுள் பகுதி தான். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 10th ஸ்டாண்டர்ட்ல இருக்க அன்னை மொழியே அப்படிங்கிற ஒரு செய்யுள் பகுதி. பாருங்க, நுழையும் முன் பார்க்கலாம். சின்ன குழந்தையின் சிரிப்பும் ஆனவள், பழுத்த நரையின் பட்டறிவும் ஆனவள், வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பட்ட யாவற்றையும் கவிதையாக கொண்டவள், உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனத்தையும் கற்கண்டாக்குபவள், அறிவை பெருக்குபவள், அன்பை வயப்படுத்துபவள், செப்புதற்கரிய அவள் பெருமையை போற்றுவோம். செப்புதல்னா சொல்லுதல், ஓகேவா? சொல்லவே முடியாத அவங்களோட பெருமையை வந்து போற்றி. இதுல வந்து எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு எதுவும் இல்லை. தமிழோட பெருமையை சொல்றாரு. தமிழ் வந்து சின்ன குழந்தை மாதிரி குழந்தையோட சிரிப்புக்கு நிகராகவும் சொல்லலாம், நல்ல பழுத்த வயதான கிழவர்களோட அறிவு வளர்ச்சிக்கு நிகராகவும் சொல்லலாம். வானம் வையம் இந்த மாதிரி எல்லாத்தோடையும் கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட தமிழோட பெருமையை பத்தி இங்க நம்ம பார்க்கலாம்.
அழகார்ந்த செந்தமிழே, அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே, கன்னிக் குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலகப் பேரரசே. இப்போ இதோட மீனிங்கை நான் இதுக்கு அடுத்தபடியா பாடலின் பொருள்னு கொடுத்துருப்பாங்க, அதுல நான் உங்களுக்கு சொல்றேன். தென்னன் மகளே, மோஸ்ட்லி இது ரொம்ப டிஃபிகல்ட்டாலாம் இருக்காது, உங்களுக்கு பார்த்தாலே புரியுற மாதிரி தான் இருக்கும். தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகழே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே. இன்னரும் பாப்பத்தேனா இன்னரும்பா பத்தே அப்படின்னு சொல்லணும், சரியா? என் தொகையே நற்கணக்கே மண்ணுஞ் சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னுன் நினைவால் முடிதாள வாழ்த்துவோமே. செப்பரிய நின்பெருமை செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின்பெருமை எந்தமிழ் நா எவ்வாறு எடுத்தே உரை விரிக்கும். முந்தை தனிப்புகழும் முகிழ்ந்த இலக்கியமும் விந்தை நெடிநிலைப்பும் வேறார் புகழுரையும். உந்தி உணர்வெழுப்ப உள்ளக் கனல்மூலச் செந்தாமரைத் தேனைக் குடித்துச் சிறகார்ந்த அந்தும்பி பாடும் அதுபோல யாம் பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்கத் தமிழ் தனித்தமிழே. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பாடலின் பொருளும் அவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்க. அன்னை மொழியே அழகு நிறைந்த செழுந்தமிழே, பழமைக்கும் பழமையாய் தோன்றிய நறுங்கனியே. நம்ம தான் இருக்கிறதுலே தொன்மையான மொழி தான் தமிழ் அப்படிங்கிறத இப்ப வரைக்கும் நம்ம ஒத்துக்கிறோம். கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்து அரசாண்ட மண்ணுலக பேரரசே. புரியுதா? ஏன் நம்ம இப்படி சொல்றோம்? குமரி கண்டத்துலதான் முதல் மாந்தர் தோன்றினாரு. அந்த முதல் மாந்தன் ஒரு தமிழன் அப்படின்னு நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். குமரி கண்டம்ன்றது வந்து லெமூரியா கண்டம். கன்னியாகுமரிக்கு அந்த பக்கம் இருந்த ஒரு பெரிய நிலப்பரப்பு கடல் கோளால அழிஞ்சிருச்சு. அதனாலதான் கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்து அரசாண்ட மண்ணுலக பேரரசே. அங்கதான் தமிழர்கள் அதிகமா இருந்திருக்காங்க. பாண்டிய மன்னனின் மகளே, தென்னன் மகளேன்னு கொடுத்திருந்தாங்கல்ல, தென்னாடு நம்ம தமிழ்நாடே சவுத் இந்தியா தான். அதுல தென்னாடுனா அது மதுரை, அதுக்கு கீழே இருக்கிற அந்த திருநெல்வேலி அந்த ஏரியா ஃபுல்லா தமிழ்நாட்டுல தெற்கு பகுதி. அந்த தென்னன் மகளே, திருக்குறளின் பெரும் பெருமைக்குரியவளே, 10 பாட்டே 8 தொகையே, 18 கீழ்கணக்கே. அப்ப 10 பாட்டு 8 தொகை என்னது? 10 பாட்டும் 8 தொகையும் சேர்ந்த மொத்த 18 நூல்களும் 18 மேல் கணக்கு நூல்கள். இதெல்லாமே சங்க நூல்கள். சங்க நூல்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும். 18 கீழ்கணக்குல இருக்கிற நூல்கள் கீழே திருக்குறள்ல இருந்து நாலடியார், நான்மணிக்கடிகை, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, இதே மாதிரி எல்லாமே 18 கீழ்கணக்குல வரும். இவை எல்லாமே அறக்கருத்துக்களை சொல்லும் அறநூல்களா இருக்கும். நிலைத்த சிலப்பதிகாரமே, அழகான மணிமேகலையே, பொங்கியெழும் நினைவுகளால் தலைபணிந்து வாழ்த்துகின்றோம்.
செழுமை மிக்க தமிழே எமக்கு உயிரே, சொல்லுதற்கு அரிய நின் பெருமைதனை என்னுடைய தமிழ்நாக்கு எவ்வாறுதான் விரித்துரைக்கும். பழம்பெருமையும் தனக்கென தனிச்சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட தமிழே, வியக்கத்தக்க உன்னுடைய நீண்ட நிலைத்த தன்மையும் வேற்று மொழியார் உன்னை பற்றி உரைத்த புகழுரையும் எமக்குள் பற்றுணர்வை எழுப்புகின்றன. எம் தனித்தமிழே, வண்டானது செந்தாமரை தேனை குடித்து சிறகசைத்து பாடுவது போன்று நாங்கள் உன்னை சுவைத்து உள்ளத்தில் கனல் மூல உன் பெருமையை எங்கும் முழங்குகின்றோம். இதுக்குதான் இது தமிழை அவர் பெருமையா யாரோட மகள்னு சொல்றாரு? பாண்டிய மன்னனோட மகள்னு சொல்றாரு. அதே மாதிரி எங்க உருவாச்சுன்னு சொல்றாரு? குமரிக்கண்டத்துல உருவாகி நிலை பெற்று இருந்ததுன்னு சொல்றாரு. வேற இதுல என்ன கொஸ்டின்ஸ் கேட்க சான்ஸ் இருக்கு? வேற ஒண்ணும் இல்லை. அது வந்து அவரை தமிழை புகழ்ந்து பாடுறது, அவ்வளவுதான். இப்போ முதல்ல 6th இருந்து 12th வரைக்கும் பழைய சிலபஸ்ல நீங்க படிக்கும்போது நிறைய பேர் தமிழை பத்தி சொல்லியிருப்பாங்க. இப்ப கன்ஃபியூஸ் ஆகும். ஆனா இப்ப அப்படி இல்லை. செலக்டடா கொடுத்துருக்கிறதுனால பாரதியார், பாரதிதாசன் இந்த மாதிரி ஒரு 4-5 பேர் மட்டும்தான் தமிழை பத்தி சொல்லியிருப்பாங்க. அதனால அவங்கள பத்தி படிக்கும்போது அந்த பாடல்களை தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. இப்ப இந்த பாடல்ல இருந்து ஒரு 2 லைனை கொடுத்து கூட இது யாரோட பாடல்னு கேட்கலாம். அதுக்காக நான் பாடலெல்லாம் மனப்பாடம் பண்ணணுமா மேடம்னா தேவையில்லை. உங்களுக்கு அந்த சென்டென்ஸை வாசித்தாலே இது வந்து பெருஞ்சித்திரனார் சொன்னது, இது பாரதியார் சொன்னது, அந்த ஸ்டைல் தெரிஞ்சிரும். அந்த எழுதுற வார்த்தைகளோட ஸ்டைலும் அந்த நடை வந்து உங்களுக்கு யாரோடதுன்றது நீங்க 2 தடவை அந்த இதை செய்யுள வாசிச்சு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். நெக்ஸ்ட் பாருங்க, சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். கா. சச்சிதானந்தன். ஆக்சுவலா இந்த கொஸ்டின், இந்த கொட்டேஷன் வந்து ஓல்டு சமச்சீர் கல்வி புக்லயும் இருக்கும், ஒரு லெசன்ல வரும். அதனால கடந்த 10 வருஷ தமிழ் கொஸ்டின் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு 4-5 கொஸ்டின்லயாவது இந்த கொஸ்டின், இந்த ஒரு சென்டென்ஸ் மட்டுமே இருக்கும். அவ்வளவு முக்கியமான ஒண்ணு. சாகும் போதும் நீங்க வந்து இப்ப நான் பெருஞ்சித்திரனாரை தானே படிக்கிறேன், ஏன் நான் சச்சிதானந்தத்தை பத்தி படிக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. சச்சிதானந்தனை பத்தினதுன்றது நீங்க யோசிக்க கூடாது. இது தமிழ் சம்பந்தப்பட்டது. ஏன்னா தமிழின் பெருமை, தமிழின் தொன்மைன்னு ஒரு தலைப்பு இருக்கு. அப்போ தமிழை பத்தி இவங்க சொல்லும் போது நீங்க அதை தெரிஞ்சுக்க வேண்டியது முக்கியம்தான். அடுத்தது பாருங்க, நூல்வெளி. பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு அப்படிங்கிற, அதுவும் தொகுதி 1ல இருந்து எடுக்கப்பட்டதுதான் இந்த பாடல். ஏன் வந்து தொகுதி 1ன்னு கொடுத்துருக்காங்கன்னா, இந்த கனிச்சாறு மட்டும் கிட்டத்தட்ட 8 தொகுதிகளா வெளிவந்திருக்கும். மொத்தம் 8 பார்ட் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் பார்ட்ல இருந்து எடுக்கப்பட்டதுதான் இந்த பாடல். தமிழ்தாய் வாழ்த்து, முந்துற்றும் யாண்டும், இந்த ரெண்டும் எடுத்தாளப்பட்டுள்ளது. இதெல்லாம் தேவையில்லை, நீங்க இதெல்லாம் மனப்பாடம் பண்ண வேண்டியதில்லை. இது தேவையில்லை பாருங்க.
இது தேவையில்லை, விட்டுருங்க. தென்மொழி தமிழ் சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் துரைமாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்ட பெருஞ்சித்திரனார். அப்ப இவரோட இயற்பெயர் என்னது? துரைமாணிக்கம். ஆல்ரெடி நம்மளோட சேனல்ல தமிழ் கூடுதல் குறிப்புகள்னு ஒரு தனி பிளேலிஸ்ட் போட்டிருக்கோம். அதுல உங்களுக்கு 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கிற எல்லா தமிழ் அறிஞர்களும் அவங்களோட இயற்பெயரும், அதே மாதிரி எல்லா தமிழ் அறிஞர்கள் அவங்களோட சிறப்பு பெயர்கள், அவங்க அதே மாதிரி எல்லா தமிழ் அறிஞர்கள் அவங்க எங்க வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, யாருக்கிட்ட வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, என்ன துறையில இருந்தாங்க, அது மாதிரி ஒவ்வொரு நூல்கள்லையும் எத்தனை பாடல்கள் இருந்தது, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி வீடியோவா போட்டிருக்கோம். அது கண்டிப்பா நீங்க தெரிஞ்சிருக்கணும். தமிழ்ல 100க்கு 100 எடுக்கணும் அப்படின்னா நீங்க வெறும் சிலபஸை மட்டும் கவர் பண்ணக்கூடாது, கூடுதலா சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். அதை தான் அந்த கூடுதல் குறிப்பில் கொடுத்துருக்கோம். மறக்காம நீங்க அந்த பிளேலிஸ்ட்ல போய் அதுல இருக்கிற எல்லாத்தையும் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதை படிக்காம எக்ஸாம் போயிடாதீங்க. ஓகே, அடுத்தது இவர் உலகியல் 100, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள் முதலிய நூல்களை படைத்துள்ளார். இவரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது. திருக்குறளுக்கு ஒரு மெய் பொருளுரை எழுதியிருக்காரு, அது தமிழுக்கு கருவூலமாய் அமைந்திருக்குன்னு சொல்றாங்க. இவரது நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. இதெல்லாம் இவர் சம்பந்தப்பட்ட முக்கியமானது. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம்னு ஒரு வரும், தமிழ் நிலம், இது எல்லாமே இவரோட இதழ்கள். தெரிஞ்சுக்கோங்க. நம்ம 6th இதுல நடத்தும் போதும் இவரை பத்தி கொஞ்சம் இது சொல்லியிருப்பேன். இனிமேல் ஓல்டு புக்லயும் கொஞ்சம் வந்து படிப்பீங்க இவரை பத்தி. அதெல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். நெக்ஸ்ட் இதுல புக் பேக் ஏதாவது இருக்கான்னு பாத்திரலாம். இல்ல, அவ்வளவுதான். புக் பேக் எதுவும் கொடுக்கல. கீழே ஒரு பாடல் மட்டும் பாருங்க. நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்னும் இத்திரத்த எட்டு தொகை. இந்த நூல் எதுக்கு, இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னா, இந்த பாடல்ல இருந்தே கொஸ்டினா வரும். நான் வந்து உங்களுக்கு நூல்களோட சிறப்பு பெயர்கள்னு கொடுக்கும்போது இதெல்லாம் கொடுத்துருப்பேன். பாருங்க. நற்றிணை, நல் என்னும் அடைமொழியுடன் வரும் நூல் எது அப்படின்னா நல் நற்றிணைன்னு சொல்லுவாங்க. நல்ல திணை. அப்ப நல் அப்படின்னா நற்றிணை. நல்ல எனும் அடைமொழியோட வர்றது எதுன்னா குறுந்தொகை. அடுத்து ஒத்த பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல். ஓகேவா? கற்றார் ஏத்தும் களி, கலித்தொகை. இதெல்லாமே அதோட சிறப்பு பெயர்கள் மாதிரி. அதுக்காக நீங்க இதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க.
அவ்வளோதான்ப்பா, இந்த லெசன் முடிஞ்சது. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இதில் மனப்பாடம் பண்ணுற பாயிண்ட்ஸும் ரொம்ப கம்மி தான். இதே மாதிரி தான் இவரோடது எல்லாமே இருக்கும். நீங்கள் பாவலரேறு பெருஞ்சித்திரனார்னு வந்துட்டாலே ரொம்ப கான்செப்ட் கம்மி தான், ஈஸியாக இருக்கும். 3 லெசனாக இருந்தாலும் டக்குன்னு மனப்பாடம் பண்ணிடலாம். ஓகே, மறுபடியும் இதே பாவலரேறு பெருஞ்சித்திரனாருக்கு ஓல்டு புக்கில் இருக்கிற அந்த ஒரு செய்யுள் பகுதியோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you, bye.